வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீடு, பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த வீடு எலிவேஷன் ரொம்ப நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் ஏரியா அந்த வீட்டில். இது உங்களுக்கு பார்க்கிங் ஸ்பேஸிங். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் டோர். உங்களுக்கு நல்லா நீட்டாக குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க அந்த டோர் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு மெயின் ஹால். உங்களுக்கு இந்த மெயின் ஹாலே ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்குது. அந்த ஹேண்டில், ஸ்டெப்ஸு, அந்த டிவி யூனிட் எல்லாமே ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு. இதுலையுமே பெயிண்டிங்ஸ் கலர்ஸ் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. செல்ஃப் எல்லாமே வச்சுருக்காங்க. டைல்ஸோட கலருமே ரொம்பவே நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு அட்டாச் பாத்ரூம் உங்களுக்கு. இதுலையுமே டைல்ஸ் கலர் ரொம்பவே நீட்டாக இருக்குது. இதோட ப்ளம்பிங் மெட்டீரியல்ஸ்லாம் நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவே நல்லா ஸ்பேஸிங் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. டைல்ஸும் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க இந்த செலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் ஒரு செல்ஃப் எல்லாமே வச்சுருக்காங்க உங்களுக்கு. இந்த வீட்டை சுற்றி நடந்து போகிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு அவுட்டர்லேயும் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வீடு ரொம்ப வாஸ்துபடி கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு மெயின் ஹால் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு டிவி கபோர்டு வைக்கிற மாதிரி சின்ன செல்ஃப் வச்சுருக்காங்க. அந்த பெயிண்டிங் கலர் ரொம்பவே நீட்டாக இருக்குது. இது உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரன்ஸ் ஏரியா. இந்த ஸ்டெப்ஸ்லாம் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு சின்ன ஹால் உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால்கனி ஏரியா. இதுவே ஒரு ரூம் மாதிரி ஸ்பேஸிங் இருக்குது உங்களுக்கு. சுற்றியும் பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் வீடுகள் தான் உங்களுக்கு. நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க இந்த வீடை உங்களுக்கு. நல்ல மெட்டீரியல்ஸும் குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு. இதுலையுமே பெயிண்டிங்ஸ் கலர்ஸ்லாம் ரொம்பவே நீட்டாக இருக்குது.
இதுலேயும் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதோட டைல்ஸ் கலர்ஸும் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. அட்ராக்ஷனாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்து வாசல் உங்களுக்கு. இது உங்களுக்கு டெரஸ் ஏரியா. இந்த வீட்டை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். மேலே இருக்க நம்பருக்கு நாங்கள் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுக்குறோம். எல்லாமே ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. இந்த வீட்டில் வந்து நீங்கள் டேரெக்டாக குடியேறலாம், அந்த கண்டிஷனில் இருக்குது. எங்களோட சேனல் பார்க்குற எல்லாருக்குமே நன்றி. எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.